வேணாங்க வேணாங்க வேணாம்.
சீலுஜி.
கொம்பு பாரு, டபுள் தாட்டமே.
நல்லா காரி அருமையாக இருக்குது.
The boys are back. Bad boy.
7 round விடுவாங்க.
எருதாட்டமா?
நினைச்சிட்டு.
போ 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 போ, கூப்பிட்றாங்க. எங்கண்ணா?
எங்கேயே இருக்குது.
ஆ, இடிச்சிருக்கோம்.
அந்த டோக்கன் நம்பர் என்ன? மாட்டை செக் பண்ண. அந்த டோக்கன் நம்பர் செக் பண்ணு. மாட்டை வாங்க கட்டுங்க.
எது?
100 உள்ள விட.
என்னால குஞ்சு எடுக்க முடியல.
போங்க. வண்டி மாடு அந்த
ட்ரெஸ்ஸிங் டேபிளா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் வருது.
நல்லா தரமா இருக்குது.
கொண்டி மாடை தயவு செஞ்சு ஒரு ஓரமா நிறுத்துங்கண்ணா. அண்ணா கொண்டி மாடை ஓரமா நிறுத்துங்க.
போயிட்டு
அண்ணா கொண்டி மாடை ஓரமா நிறுத்துங்க. அண்ணா கொண்டி மாடை ஓரமா நிறுத்துங்கண்ணா.
இவன் குசும்புக்காரன் இப்ப போயிட்டானாங்க. அது வாட்டில ஒரு சின்ன உள்ள என்னங்க இந்த மாதிரி எப்படிங்க அந்த போன்ல காது வச்சு பேசுறேன், காது பூரா பிஞ்சு போச்சுங்க. ஐயா அப்பா, இந்த போன் இங்க இருக்கு வேண்டாம். பாரப்பட்டி சுரேசன் சிறப்பாக ஒரு போனி. பாரப்பட்டி சுரேசன் சிறப்பாக ஒரு போனி. அருமையான காலை, அருமையான வீரர். தம்பி நல்லா ஊரு விடுங்க பிறகு, புடிங்க பிறகு. மாடை பிடிக்க சொன்னா கட்டையை பிடிக்கிறது, தெரிஞ்ச மாடத்தை துண்டு சுத்துறது. அடுத்து ரெண்டு பேச்சும் இறக்கி விட்டாதான் வேலைக்கு வரையும். மாடு
அப்பா 264 நம்பர். நீ ஒரு ஆள் உள்ள இல்ல, ஒரு ஆள் உள்ள.
மாட்டுக்கு பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு போனி. வர்ற மாட்டுக்கு பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு போனி. ஐயே மாடு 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 மாடு. தக்காளி முனையெல்லாம் உள்ள வச்சு உரிக்கணும்டா. ஆத்தாடி ஆத்தே. ஆஹா எஜமான் காலடி மண்ணு. ஐயோ போச்சு போச்சு போச்சே, கிறுக்கு பிடிச்சிச்சு. ஆத்தாடி ஆத்தே. அவன் அது கூட அடிக்க தெரியல ஒழுங்கா. இவர் அப்படி வயிறு ஆறு ஆட்டத்தை பாருங்க. ஐயா அப்பா போதும். அது டவுசரா என்னடா அது? அப்ப குருசு முருகன் கோயில் மாடுப்பா. தன் தலைவர் அண்ணன் பால சிறப்பாக மாடு. அண்ணன் பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு அண்டா ஒண்ணு.
ஏய் ஏ மனோஜ்,
பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு அண்டா தொட்டு பாரு.
நீ
நான் என்னென்ன கூத்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும். கார்த்திக் மாடு இங்க இருக்கு. ஐயோ இவனை பாரு. ஐயோ ஆத்தாரியே போச்சு. நீ எந்த கோயில போய் மந்திரிக்கிறது இல்லை. பக்கத்துல நல்ல கோயில் அந்த சொல்லுங்க. ஒரு தங்க பாண்டியனோட ஐயோ ஓட்டிலே இடுப்பு உடைய தெரிஞ்சே. மாடு சூப்பர் மாடு. எருமப்பட்டி மணி மேல முருகாலயா கார்த்திக் மாடு. ஆனா பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு அண்டாப்பா. பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு அண்டாப்பா. வர்ற மாடு டிஜிபி காரின் காதலன் கேசவன் அழகி மாடுப்பா. அழகி நண்பன் போட்டோகிராஃபி மாடு. புடிங்க தொட்டு பார், தொட்டு பார். தங்கப்பாண்டியனோட மொபைல கவனமா யாராச்சும் எடுத்திருந்தா கொடுத்துருங்க பிளீஸ். பாவம். புடிச்சு பார், தொட்டு பார். அண்ணன் பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு அண்டா. அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெட்டி போட்டு சின்ன ஒரு பார். ஐ ஐ போச்சு கராட்டார. ஐ தம்பி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, தூக்கி பறக்க விட்டுருச்சு. அந்த பாரப்படி சுரேசன் சிறப்பாக சின்ன ஒரு உதவி சிறப்பாக ஒரு அண்டா. ஆஹா, சேலம் மாவட்டம் இடையப்பட்டி தினேஷ் மாடு கவுன்சிலர் காடுவெட்டி குரு பாய்ஸ் மாடு பகவான். கவுன்சிலர் காடுவெட்டி குரு சிறப்பாக பகவான் தொட்டு பார். வாடா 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 வாடா. பாரப்பட்டி சுரேசன் சிறப்பாக ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடுங்க. ஆத்தாடியே மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கவனமா பாதுகாப்பாருங்க. ராசிபுரம் கிடாரி பாரப்பட்டியார் சிறப்பாக, சிறப்பாக பாரப்பட்டியார் சிறப்பாக அண்ணன் சுரேசன் வழங்கும் ஒரு போனி ஒன்று புடிப்பார். புடிப்பார், தொட்டு பார். வர்ற எல்லா மாட்டுக்குமே நான் பாரப்பட்டி சுரேசன் சிறப்பா சிறப்பு பரிசு புடிப்பார். தொட்டு பார். ஒத்தால் பிடிக்கும், ஒத்தா பிடிக்கும், மொத்தையா பிடிக்கும். தொட்டு பார். வாடா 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 வாடா. புடிப்பார், தொட்டு பார். அண்ணன் பாரப்பட்டி சுரேசன் சிறப்பாக ஒரு போனி ஒண்ணு. இந்த விழா நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் சின்னவர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களுக்கும் பாரப்பட்டி அண்ணன் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. அருமையான வீரர், கைத்தறி உற்சாகப்படுத்தி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து மகதேன்படி கணேஷ் சிறப்பாக மாடு திருச்சி மாவட்டம் பாகனூர் பட்டையார் ஆறுமுகம் மாடுப்பான்.
தம்பி நம்பர் என்னடா? தம்பி நம்பர் என்னடா?
ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் பாரப்பட்டி சுரேசன் சிறப்பாக ஒரு அண்டா. பட்டி அருள் மாடுப்பான். திருச்சி மாவட்டம் பள்ளப்பட்டி நான் அருள் மாடு. புடிப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். அண்ணன் மனோஜன சிறப்பாக நம்ம புடிப்பார், தொட்டுப்பார். ஒத்தா பிடிக்கும், ஒத்தா பிடிக்கும், ஒத்தா பிடி. பள்ளப்பட்டி அருள் மாடுப்பான். பாரப்பட்டி நான் சுரேசன சிறப்பாக ஒரு அண்டா பிடிப்பார். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. அண்ணன் பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு அண்டா. தொட்டுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒத்தால் ஒத்தால் அழகா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் முற்றி தம்பி. மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். jallikattu நாயகன் பாரப்பட்டியர் வழங்கும் ஒரு அண்டா. அண்ணன் பாரதி அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான்.